ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலாக நீங்கள் இந்த பேப்பர் வைத்து கொண்டிருக்கிறீர்கள் கிளிநொச்சியில. இதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா உங்களோட வரலாற்றை பற்றி?
கிளிநொச்சியில் மட்டும் இல்லை, கொழும்புலேருந்து தான் கிளிநொச்சிக்கு கொண்டு வந்தாங்க அதே முகவரை ஏஜென்சியை. ஆனால் நாங்கள் இருபத்தஞ்சாம் வித்த காலத்திலேருந்து பேப்பர் விற்கிறோம். அப்போ தினபதி, சிந்தாமணி, வீரகேசரி, தினகரன், அதுகெல்லாம் சுதந்திரன், தீப்பொறி அப்படியான பத்திரிகைகள் தான் முந்தி வந்து கொண்டிருந்தது. மித்திரன் அண்டை. இப்போ நாங்கள் அந்த சின்ன வயதுலேயே ஒரு இன்ட்ரெஸ்டாக பள்ளிக்கூடம் போகிற காலத்திலே கடை இருந்தபடியாக பேப்பர் வியாபாரம் செய்தபடியால் இதை தொடர்ச்சியாக பள்ளிக்கூடத்துக்கு கொழும்புல வியாபாரம் செய்யல நாங்கள் பேப்பரை போட்டுட்டு தான் இங்கே போகிறோம் பள்ளிக்கூடம் போடுற பேப்பரை. ராமரச்சந்திலேருந்து ராம ஸ்ட்ரீட்டாக மட்டும் நடந்து கொண்டு வருவோம் சமக்கட்டுக்க வச்சுக்கொண்டு.
கிளிநொச்சியில வந்து யுத்த காலத்துல பேப்பர் வித்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுவீங்க.
காலத்துல எல்லாம் அப்பத்தை அப்போ பேப்பர்கள் கூடுதலாக தான் விற்றது விற்பனை. வீரகேசரி என்னன்னா தடை செய்யப்பட்டிருந்த எரிக்கிற பத்திரிகை கூடி விற்றனான். ஆ அப்போ மக்களுக்கு கொஞ்சம் பேப்பர் பார்க்க வேணுமென்ற ஆர்வம் இருந்தது, இதுகள் இருந்தது. பள்ளிக்கூட புத்தகங்களோ இதுகள் இதண்டேக்கு ஒரு ஆர்வம் இருந்துச்சு அவைக்கு செய்ய வேணுமென்று சொல்லி. அப்போ முந்தி அது எங்களுக்கு பிரச்சனைன்ட்டு இல்லை, பேப்பரை பொறுத்தவரையில் பிரச்சனை இல்லை. வாரது தான் அடுத்த நாள் வரும். ஞாயிற்றுக்கிழமை பேப்பர் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பேப்பர் பின்னேரமாக இங்கே வந்து சேரும். மூணு மணி நாலு மணி ஆகும். அதுக்கு பிற்பாடு தான் அந்த பேப்பரை கொடுக்கணும் மக்களுக்கு.
இந்த யுத்த காலத்துல போக்குவரத்துகள் மற்றது கெடுபிடிகள் ஏதாச்சும்?
கெடுபிடி என்றால் நாங்கள் எங்களுக்கு ஸ்டேட்டில் தான் பேப்பர் வரும். அப்போ பேப்பர் இப்போ போல் சின்ன கட்டு இல்லை, பெரிய கட்டு. முந்தி வெள்ளை பேப்பரால் பேக் பண்ணி தான் வாரது. நாங்கள் ஸ்டேட்ல இருந்து அது அந்த தாண்டிக்குளம் மாவட்டம் ஒரு வாகனம் ஓடுவோம் எங்களுக்கு கண்டு பேப்பரு கண்டு கவிதாவை கொண்டு வந்து இறக்கி போட்டு பேருந்து அந்த வாகனம் கொண்டு வந்து எங்களுக்கு தாண்டிக்குளத்தில் இறக்கும். தாண்டிக்குளத்தில் பொதுமக்களை உள்ளுக்கு எடுத்து பேருந்து வெளியில் விட்டுட்டு பிற்பாடு தான் என்ன செக் பண்ணி கடைசி பஸ்லேயே ஏற்றி விடுவீங்க இராணுவத்தில்.
பழைய காலத்துக்கும் இப்போத்துக்கும் இந்த பேப்பர் விற்கிறது தொடர்பாக எப்படி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ மக்கள் பேப்பர்லேயும் ஒரு பேப்பரில் மட்டும் இல்லை, கல்வியில் கூடி ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பெற்றோர் இருக்கிறாங்க. எல்லாம் ஃபோனில் வீட்டில் அஞ்சு ஃபோன் இருக்கும் குறைஞ்சது. பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் போகிறதும் ஃபோனை கொடுத்து தான் முடிவுற. அதால் எல்லாம் இது மாறினோன்னு போய் அதுலேயே நியூஸை பார்த்துடுறது. வந்து ஜீனியஸ் வரைக்குள்ள அஞ்சூறு பேப்பர் விற்றது இப்போ பத்து பேப்பர் விற்கிறதே அது கொம்பனி வேறு கொம்பனி படித்தாலும் அந்த பள்ளிக்கூட புத்தகம் பத்து பேப்பர் விற்கிறதே மாதத்தில் வேலை கஷ்டமாக இருக்குது.
ஐம்பது வருஷமா கடையை எப்படி நடத்துறீங்க, இப்படியான அனுபவங்கள்?
எனக்கு என்னென்னா நான் இங்கே கிளிநொச்சியில் இந்த இதை தொழிலை செய்தபடியால் அநேகமாக டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் மேர் ஆக இப்போ கிளிநொச்சி மாவட்டத்திலையோ யாழ் மாவட்டத்திலையோ வவுனியாலேயோ இருக்கிற தொண்ணூறு வீதமான ஆட்கள் எங்கள்கிட்ட புத்தகம் வாங்கி படித்தவங்க. அரசு திணைக்களத்தில் இப்போ வேலை செய்கிற வேலை இருந்து அப்போ அந்த ஒரு மரியாதை எனக்கு இருக்குது. சிவனையாண்டு தான் சொல்கிறது. சிவனையாண்டால் எல்லாருக்கும் தெரியும். எனக்கு இப்போ வீட்டில் மகனோ மகளோ வீட்டுக்காரரோ இதன்றதுக்கு இது நான் என்னென்றால் நான் எனக்கு கைகால் இயங்க மட்டும் நான் அந்த தொழிலை செய்யணுன்றதுதான் என் ஒரு விடாப்புடி ஆசை.